அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை அணிக்கு எதிரான மூணாவது ஒரு நாள் போட்டி செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறப் போகிறது. இந்த போட்டியில் கேப்டன் ரோஹித் சர்மா அணியில இருந்து நீக்கப்படுவார் அப்படின்னும் அவருக்கு பதிலாக புதிய கேப்டன் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தேர்வு செய்யவுள்ளதாகவும் தகவல்கள் பரவி வந்துட்டுருக்கு. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் கிரிக்கெட் வட்டாரத்தில் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மாவுடைய ரசிகர்கள் மத்தியிலையும் எழுந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இது குறித்த பின்னணி என்ன அப்படிங்கிற பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கை அணிக்கு எதிரான மூணாவது ஒரு நாள் போட்டி செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறப் போகிறது. இந்த போட்டியில் கேப்டன் ரோஹித் சர்மா அணியில இருந்து நீக்கப்படுவார் அப்படின்னும் அவருக்கு பதிலாக புதிய கேப்டனை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தேர்வு செய்ய போகிறதாகவும் தற்போது ஒரு தகவல் பரவி வந்துட்டுருக்கு. மேலும் விராட் கோலிக்கு முதுகு வலி இருக்கிறதுனால அவரும் பங்கேற்க மாட்டாரு அப்படின்னும் மற்றொரு தகவலும் கூறப்படுது. இவற்றின் உண்மைத்தன்மை என்ன என்பது குறித்து இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் இருநூற்று நாற்பத்தி ஒரு ரன்களை சேசிங் செய்த போது ரோஹித் சர்மா அபாரமாக பேட்டிங் செய்தார். அவர் நாற்பத்தி நான்கு பந்துகளில் அறுபத்தி நான்கு ரன்கள் சேர்த்தார். அவர் பேட்டிங் செய்து கொண்டிருந்த போது அவருக்கு வலது துடையில் அவருக்கு வலி ஏற்பட்டிருக்கு. அப்போது இந்திய அணியின் பிசியோதெரபிஸ்ட் அவருக்கு சில மருத்துவ உதவிகளை அளித்தார். அதன் பிறகு ரோஹித் சர்மா முழுமையாக பேட்டிங் செய்தார். இந்த நிலையில அவர் மூன்றாவது ஒரு நாள் போட்டிக்கு முன் வலைப்பயிற்சியில ஈடுபடலை அப்படின்னும் அதனால அவர் மூணாவது ஒரு நாள் போட்டியில விளையாட மாட்டாரு அப்படின்னும் சமூக வலைதளங்கள்ல தர தகவல் பரவி வந்துட்டுருக்கு. மேலும் ரோஹித் சர்மா ஆடலை அப்படின்னா அவருக்கு பதிலாக சுப்மன் கில் அப்படி இல்லைன்னா கே எல் ராகுல் ஆகிய இருவரில் ஒருவரை கௌதம் கம்பீர் கேப்டனா நியமிக்க முடிவு செய்திருக்கிறதாகவும் தகவல்கள் பரவி வந்துட்டுருக்கு. அதே போல விராட் கோலிக்கு முதுகில் லேசான வலி இருக்கிறதுனால அவரும் விளையாட மாட்டாரு அப்படின்னும் சிலர் சொல்லி வந்துட்டுருக்காங்க.
ஆனால் இந்த தகவல்கள் எதுலேயுமே உண்மை இருக்கிறதா தெரியலை. இந்திய அணி வட்டாரத்தில் விசாரித்த போது விராட் கோலி வலைப்பயிற்சியில் ஈடுபட்டது தெரிய வந்திருக்கு. அதனால் அவர் மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் விளையாடுவது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ரோஹித் சர்மாவுக்கு வலது துடையில வலி இருந்திருக்கு உண்மைதான். அதனால அவர் பயிற்சியில அதிகமாக ஈடுபடலை. அதே சமயம் அவர் வலைப்பயிற்சியின் போது மற்ற வீரர்களுக்கு ஆலோசனைகள் அளித்து வந்திருக்கார். அவர் மிகவும் ஈடுபாடுடன் ஒவ்வொரு வீரருடனும் பேசியிருக்கார். அவர் கேப்டனாக இருக்க போறதில்லை அப்படின்னா அவர் சாட்சி விலகியே இருந்திருப்பார். அதை வைத்து பார்க்கும்போது அவர் நிச்சயம் மூணாவது போட்டியில் விளையாடுவார் அப்படின்னு தெரியுது. ரோஹித் சர்மா இதற்கு முந்தைய காலங்களில் இது போல காயம் ஏற்பட்டால் வலை பயிற்சியில் ஈடுபடுறதை தவிர்த்திருக்காரு. ஏன்னா பயிற்சியில் மேற்கொண்டு காயம் ஏற்பட்டால் போட்டியில் விளையாட முடியாமல் போகும். அதனால் முன்னெச்சரிக்கையாக பயிற்சி செய்கிறத மட்டும் தவிர்ப்பார். இது அனைத்து முன்னணி வீரர்களும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். அதனால் ரோஹித் சர்மா மூணாவது ஒரு நாள் போட்டியில் விளையாடவே அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொடர இழந்தால்தான் உள்நாட்டு கிரிக்கெட் உங்களுக்கு நினைவுக்கு வருகிறதா அப்படின்னு இந்தியா கிரிக்கெட் அணியுடைய கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய கொழும்பில் பிரம் பிரேமதாச மைதானத்தில் இந்தியா இலங்கை அணிகளுக்கு எதிரான கடைசி ஒரு நாள் போட்டி நடைபெற்றது. இதில் வந்து டாஸ் வென்ற இலங்கை அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செய்து இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்களை குவித்திருந்தாங்க. இதுக்கப்புறம் விளையாடிய இந்திய அணி இருபத்தி ஆறு புள்ளி ஒரு ஓவரில் நூற்று முப்பத்தி எட்டு ரன்களுக்கு ஆட்டமிழந்து நூற்று பத்து ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைந்தாங்க. இதன் மூலமாக இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கைக்கு எதிரான தொடரை இந்தியா இழந்திருக்கு. போட்டியின் தோல்விக்கு சக வீரர்களின் பேட்டிங் தோல்வியே காரணம். அணியின் வெற்றிக்கு உதவி முயற்சித்த ஆனா மற்ற வீரர்கள் பேட்டிங் செய்ய தவறிவிட்டனர். ஒரு போட்டியை தனித்து வெல்வது கடினம் அப்படின்னு இந்திய அணியுடைய கேப்டன் ரோஹித் சர்மா குற்றம் சாட்டியிருந்தார். இது குறித்து மேலும் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, உள்நாட்டு கிரிக்கெட்டில் விளையாடுறது ரொம்ப முக்கியம். உள்நாட்டு கிரிக்கெட் ஆட்டத்தை பார்த்து டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் தொடர்களுக்கான வீரர்களை முக்கியமாக தேர்வு செய்ய வேண்டும். நம்மளுடைய உள்நாட்டு கிரிக்கெட் தான் இந்திய கிரிக்கெட்டின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரின் இந்த கருத்திற்கு நெட்டிசன்கள் பதிலடி கொடுத்திருக்காங்க. இது தொடர்பாக அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தொடரை இழந்தாதான் உள்நாட்டு கிரிக்கெட் உங்களுக்கு நினைவுக்கு நினைவுக்கு வருகிறது. உள்நாட்டு கிரிக்கெட்டில் உங்களை விட ரோஹித் சர்மா சிறப்பாக செயல்பட்ட எத்தனையோ வீரர்கள் இருந்தும் அவர்களுக்கு வாய்ப்பு தராமல் ஐபிஎல்ல விளையாடிய வீரர்களுக்கு உங்கள் உள் அரசியலால் வாய்ப்பு கொடுக்குறீங்க. இப்போது உங்களுடைய காலடியில் தண்ணீர் வரும்போது உங்களுக்கு உள்நாட்டு கிரிக்கெட் நினைவுக்கு வருகிறது அப்படின்னு ரோஹித்தை கண்டித்து பேசியிருக்காங்க நிறைய பேர் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில் மூணாவது ஒரு நாள் போட்டியில் இந்திய அணியை நூற்று பத்து ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இலங்கை அணி ரெண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தொடரை வென்று அசத்தியிருக்காங்க. இந்தியாவுடன் இலங்கை அணி மோதிய மூன்றாவது ஒரு நாள் போட்டி பிரேமதசா மைதானத்தில் நடந்திருக்கு. டாஸ் வென்ற இலங்கை அணி முதல்ல பேட் செய்வதாக அறிவித்திருந்தாங்க. இலங்கையினுடைய தொடக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கிய பதும் நிசாங்கா மற்றும் பெர்னாண்டோ ஆகியோர் நிதான ஆட்டத்தை கடைபிடித்திருக்காங்க. இதனை அடுத்து நிசாங்கா நாற்பத்தி ஐந்து ரன்னில் ஆட்டம் இழந்தார். அதே போல தொடக்க ஆட்டக்காரரான பெர்னாண்டோ தொண்ணூற்றி ஆறு ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். அடுத்து வந்த குஷல் மெண்டஸ் ஐம்பத்தி ஒன்பது ரன்களும் கேப்டன் அசலங்கா பத்து ரன்களும் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா மற்ற வீரர்கள் அடுத்தடுத்து ஆட்டம் இழந்தாங்க. இதனால ஐம்பது ஓவர்கள் முடிவில் இலங்கை அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தது. இந்திய அணி தரப்புல ரியான் பராக் மூன்று விக்கெட்டுகளும் சிராஜ், அக்ஷர் பட்டேல், சுந்தர், குல்தீப் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டும் வீழ்த்தியிருந்தாங்க. இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்கள் அப்படிங்கிற இலக்குடன் இந்திய அணி ரோஹித் சர்மா, சுப்மன் கில் தொடக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கினாங்க. சுப்மன் கில் ஆறு ரன்களில் ஆட்டம் இழக்க அதிரடியாக விளையாடிய இந்திய அணியுடைய கேப்டன் ரோஹித் சர்மா முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாங்க. தொடர்ந்து விக்கெட் கீப்பர் ரிஷப் பந்த் ஆறு ரன்கள்லையும், விராட் கோலி இருபது ரன்கள்லையும், அக்ஷர் பட்டேல் இரண்டு ரன்கள்லையும், ஸ்ரேயஸ் ஐயர் எட்டு ரன்கள்லையும் அடுத்தடுத்து ஆட்டம் இழந்தாங்க. இதனால இந்திய அணி இலங்கையின் சுழல்ல சிக்கி பன்னிரெண்டு புள்ளி ஐந்து ஓவர்களில் எண்பத்தி இரண்டு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்து தவித்தது. அடுத்து வந்த ரியான் பராக் பதினைந்து ரன்கள்லையும் சிவம் துபே ஒன்பது ரன்கள்லையும் ஆட்டம் இழந்தாங்க. கடைசியாக களமிறங்கிய வாஷிங்டன் சுந்தர் மற்றும் கொஞ்சம் தாக்குப்பிடித்து முப்பது ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். குல்தீப் யாதவ் முப்பது ரன்களில் ஆறு ரன்கள் முப்பது பந்துகளில் ஆறு ரன்கள் எடுத்தார். இதனால் இந்திய அணி இருபத்தி ஆறு புள்ளி ஒரு ஓவர் முடிவில் பத்து விக்கெட் இழப்புக்கு நூற்றி முப்பத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்து படுதோல்வி அடைஞ்சிருந்தது. இதனால் நூற்று பத்து ரன்கள் வித்தியாசத்தில் இலங்கை அணி வெற்றி பெற்றிருந்தாங்க. இலங்கை சார்பில் துனித் வெல்லாலுக்கே ஐந்து விக்கெட்டுகளையும் வாண்டர்ஸை மற்றும் தீக்ஷனா தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினாங்க. வெல்லாலுக்கே தொடர் நாயகனாகவும் பெர்னாண்டோ ஆட்ட நாயகனாகவும் தேர்வாகியிருக்காங்க. இந்தியா இலங்கை இடையிலான முதல் போட்டி சமன்ல முடிந்த நிலையில் இரண்டாவது போட்டியில் வென்று ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தொடரில் இலங்கை வந்து முன்னிலையில் இருந்திருக்கு. மூணாவது போட்டியிலையும் இலங்கை அணி இந்த போட்டியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி பெற்றதன் மூலமாக இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவுக்கு எதிரான தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் அப்படின்ற கணக்கில் வென்று சாதனையும் படைத்திருக்காங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.